இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் மீட்பரானவரே, உம்மை போற்றுகின்றேன். வாழ்வை நான் அடைந்திட வார்த்தையால் வழிநடத்துபவரே, உம்மை போற்றுகிறேன். நான் உம் துணை வேண்டி உம்மை நோக்கி மன்றாடிய வேளையில் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவித்து வழிநடத்தி வந்தவரே, எளியவன் என் நன்றியை ஏற்றருளும். இயேசுவே, உண்மையின்படி வாழ்பவர் மட்டுமே ஒளியிடம் வருகின்றனர் என்றும், வாழ்வு பற்றிய வார்த்தைகளை மக்கள் எல்லாருக்கும் கற்பியுங்கள் என்றும் இன்றைய இறைவார்த்தையின் மூலமாய் வாசிக்கின்றேன். அப்பா, பல தடவைகள் மனிதர் பார்வையில் மறைவான உமக்கு அருவருப்பான காரியங்களையும் இருளில் நான் செய்த செயல்களையும் நினைத்து மனம் வருந்துகின்றேன். என்னை மன்னியும் அப்பா. உமது ஒளியான உயிருள்ள வார்த்தையால் நான் பாவ காரியங்களை விட்டு வாழ கிருபை தரும். பாவிகளே, உங்கள் கைகளை தூய்மையாக்குங்கள் என்றீரே. என் பாவ கறைகளையெல்லாம் உமது பேரிரக்கத்தினால் அன்பினால் கழுவி தூய்மையாக்கும். ஒளியான உம்மை அணுகி வரும்போது இருள் என்னை விட்டு தூர ஓடுகின்றது. ஏனெனில் ஒளியான நீர் இருளை வெற்றி கொண்டீர். என் வாழ்விலும் ஒளியை பிரகாசிக்கச் செய்கின்றீர். இயேசுவே, இன்றைய நாளில் உம்மை தேடி ஒளியின் பாதையில் வழிநடத்து வர கிருபை தாரும். உமது ஒளியில் நடந்து உம்மை பெருமைப்படுத்தும் மகனாக வாழ அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.